சிதம்பரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து அந்த மாதிரி தான் காலையில இருந்து இயங்குதா இந்த மக்கள்லாம் சொல்றாங்க.
மக்கள் சொன்னாங்க, நீங்க உறுதிப்படுத்துனீங்களா?
ஆமா, அவங்க அவங்க
வாங்க போவோம், வாங்க உறுதிப்படுத்திக்கலாம். அதாவது எல்லா மக்களும் இல்ல இல்ல எல்லா மக்கள் எல்லா மக்களையும் சொல்லல.
குற்றமாவே நீ கேள்வி கேட்டா, நீ குற்றமாவே கேள்வி கேட்கும் போது என்ன சொல்ல முடியும்?
சார், 3 நாள் போராட்டம் நடக்குது சார். ஒரு நாள்னா பரவாயில்ல, நீங்க திட்டமிட்ட செயல் சொல்லலாம்.
அது எத்தனை மணிக்கு நடந்தது?
நாள் நடக்குது.
எத்தனை மணிக்கு சர்வீஸ்?
பேசிட்டு இருக்கிய மேடை ஸ்பீச் மாதிரி பேசிட்டு இருக்க.
நான் இப்ப இவ்வளவு நேரம் சொல்லும் போது நீங்க உள்ள வரலன்னு நினைக்கிறேன், இப்பதான் வந்திருக்கீங்க.
நீ கேள்வி ஒண்டி கேளு, கேள்வி கேளுங்க.
ஷெட்யூல் சர்வீஸ் போட்ட பஸ்ஸஸ் வாங்க காட்டுறேன்.
நீங்க மேடையில பேசுற மாதிரி பேசி, நீ மேடையில பேசுற மாதிரி பேசினா பதில் சொல்ல முடியாது.
ஷெட்யூல் பஸ் இல்லாம கூடுதலா மக்கள் வரலாம், நான் ஷெட்யூல்னா நம்ம.
மேடையில பேசுற மாதிரி பேசினா பதில் சொல்ல முடியாது. உங்கள்கிட்ட இத்தனை பேர் கேள்வி கேட்கறான், பதில் சொல்றாங்கல்ல. நீ மேடை ஸ்பீச் மாதிரி பேசிட்டு இருக்கிற.
செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் சேகர்பாபு மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் ஆகிய இருவரிடம் நிருபர் அவர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை எதற்காக திறந்தீர்கள்? முறையான அடிப்படையான வசதிகள் கூட முழுமையாக இல்லாத நிலையில் எதற்காக அந்த பேருந்து நிலையத்தை திறக்க வேண்டும்? மக்கள் 3 நாட்களாக தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். ஒரு மணி நேரத்திற்கு ஒருக்கதான் பேருந்துகள் வருவதாக மக்கள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர் என்று நிருபர்கள் கேள்வி எழுப்பியதும் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் சிவசங்கரன் ஆகிய இருவரும் இப்படியெல்லாம் கேள்வி எங்களிடம் கேட்கக்கூடாது, சிறியதாக கேள்வி இருந்தால் மட்டுமே பதில் கூறப்படும் என்று தெனாவட்டாக பதில் கூறியிருந்தனர். அதனையும் மீறி நிருபர்கள் மாற்றி மாற்றி அமைச்சர்களிடம் கேள்வி எழுப்பி தும்சம் செய்த காணொலி இணையத்தில் பரவி வருகிறது. கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாற்றி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டதற்கு மக்கள் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இதனால் தாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம் என்றும் நடுரோட்டில் நிற்கிறோம், அமைச்சர் ஜாலியாக கார்களில் வலம் வருகின்றனர் என்று கூறி மக்கள் தங்கள் கொந்தளிப்பை கூறி வருகின்றனர். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கலைஞர் பேருந்து நிலையம் எனவும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்நிலையில் பேருந்து நிலையத்திற்கு முறையான பேருந்துகள் இயக்கப்படவில்லை என்றும் பல மணி நேரம் காத்திருந்தாலும் பேருந்துகள் வருவதில்லை. இதுகுறித்து ஊழியர்களிடம் கேள்வி எழுப்பினால் அவர்களும் அரசு திமிரில் பதில் கூறாமல் தெனாவட்டாக செல்கின்றனர் என்று மக்கள் தொடர் குற்றச்சாட்டுகளை வைத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. திமுகவினர் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுக அரசை கடுமையாக புறக்கணித்து வருகின்றனர்.